நீண்ட காலத்திற்கு முன்பு, தமிழ்நாட்டில் ஒரு அடர்த்தியான மற்றும் பண்டைய காட்டில், அறிவுமணி என்ற புத்திசாலித்தனமான பழைய கிளி வாழ்ந்தார். அவர் பளபளக்கும் பச்சை இறகுகள், பிரகாசமான கண்கள் மற்றும் மிகவும் மெல்லிசையான ஒரு குரலைக் கொண்டிருந்தார். காற்று கூட கேட்க இடைநிறுத்தப்பட்டது. அறிவுமணி அவரது அழகுக்காக மட்டும் போற்றப்பட்டார். ஆனால் அவரது புத்திசாலித்தனம் மற்றும் தயவுக்காகவும். அவர் ஒரு பெரிய ஆலமரத்தில் வாழ்ந்தார். பல பறவைகள் மற்றும் விலங்குகளால் சூழப்பட்டார். ஒரு நாள், துரைசாமி என்ற பேராசை வேட்டைக்காரர் காட்டுக்கு வந்தார். அவர் புத்திசாலித்தனமான கிளியின் கதைகளை கேட்டிருந்தார். அவரை பிடிக்க விரும்பினார். நான் அத்தகைய பேசும் கிளியை விற்றால் நான் பணக்காரனாகி விடுவேன். அவர் தனக்குத்தானே நினைத்தார். துரைசாமி ஆலமரத்தின் கீழ் ஒரு புத்திசாலித்தனமான பொறியை அமைத்து, ஒரு கூண்டுக்குள் சுவையான தோற்றமுடைய கொயாவை வைத்தார். பல இளம் பறவைகள் அறிவுமானியை எச்சரித்தன. ஓ புத்திசாலி! தயவு செய்து வேட்டைக்காரனின் பொறிக்கு அருகில் செல்ல வேண்டாம். ஆனால் அறிவுமணி மெதுவாக சிரித்தார். கவலைப்பட வேண்டாம். என் அன்பான நண்பர்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அடுத்த நாள் காலையில், அறிவுமணி கீழே பறந்து கூண்டுக்குள் நுழைந்தார். பழத்தால் சோதிக்கப்படுவதாக நடித்தார். வேட்டைக்காரர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார் மற்றும் கூண்டை விரைவாக பூட்டினார். இப்போது நீங்கள் எனக்கு சொந்தமானவர். புத்திசாலித்தனமான கிளி. நான் உன்னை ராஜாவுக்கு விற்று செல்வந்தர்களாக மாறுவேன். அவர் பொல்லாத முறையில் சிரித்தார். அறிவுமணி அமைதியாக இருந்தார். ஓ ஹண்டர்! நீங்கள் என்னை அழைத்துச் செல்வதற்கு முன், நான் உங்களுக்கு ஒரு கதையைச் சொல்லலாமா? அறிவுமணி தொடங்கினார். ஒருமுறை, ஒரு கிராமத்தில் ஒரு பேராசை கொண்ட வணிகர் இருந்தார். அவர் நிலத்தில் எல்லா தங்கத்தையும் சொந்தமாக்க விரும்பினார். ஒரு நாள், தங்க பழங்களை கொடுத்த ஒரு மந்திர மரத்தைப் பற்றி கேள்விப்பட்டார். அவர் மரத்தைக் கண்டுபிடித்து அதன் பழங்களை பேராசை எடுத்தார். இயற்கைக்கு நன்றி தெரிவிக்காமல். கதையில் ஒரு பாடத்தை உணர்ந்த துரைசாமி கோபமடைந்தார். இதை ஏன் என்னிடம் சொல்கிறீர்கள்? அறிவுமணி புன்னகைத்தார். பேராசை எப்போதுமே அழிவுக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் என்னை செல்வத்திற்காக விற்றால், ஞானம் மற்றும் தயவின் உண்மையான மதிப்பை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். துரைசாமி ஆழமாக நினைத்தார். அறிவுமானியின் வார்த்தைகள் அவரது இதயத்தில் எதிரொலித்தன.
கிளி கைப்பற்றுவது தவறு என்பதை அவர் உணர்ந்தார். அவர் மெதுவாக கூண்டை திறந்து, போ, புத்திசாலி. என் சொந்த பேராசையால் நான் சபிக்கப்பட விரும்பவில்லை என்றார். அறிவுமணி தனது சிறகுகளை மடித்து உயரமாக பறந்தார். ஆனால் வெளியேறுவதற்கு முன்பு, ஹண்டர், நீங்கள் இன்று பேராசை மீது ஞானத்தை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். உங்கள் இதயம் இனி சுயநலத்தால் சுமையாக இருக்காது. நல்ல செயல்கள் இப்போது உங்களை பின்தொடரும் என்று கூறினார். கதையின் தார்மீக பேராசை வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது. ஆனால் ஞானமும் கருணையும் உண்மையான செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தருகின்றன.